அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் சுந்தரலிங்கம் கலைச்செல்வி. நான் முல்லைத்தீவு மாவட்டம். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு பதினாறு வருடங்கள் முடிவடைந்தும் எங்களுக்கு தமிழ் மக்களாகிய எங்களுக்கு சரியான நியாயமும் நீதியும் கிடைக்காத பட்சத்தில் இன்றைக்கு இந்த ஊடக மாநாட்டில் நான் ஒரு கருத்துக்களை முன்வைக்கலாம் என்று இந்த ஊடக மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் முதலாவது யுத்தத்தின் போது காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி நியாயம் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. காரணம், யுத்தத்தின் போது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்ற பேர் போர்வையிலும் அத்தோடு இராணுவத்தின் கையில் வந்து பெற்ற தாய்மார்களால் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கும் இதுவரைக்கும் எந்தவித முடிவும் இல்லை. அது தொடர்பான தொடர் நடவடிக்கையை மேற்கொள்ளாததை நாங்கள் அவதானிக்கப்பட்டு வருகின்றது. அதோட வந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நிவாரணமோ அல்ல அவருக்கான வாழ்வாதார உதவிகளோ அல்ல அவருக்கான இருக்கும் இடங்களுக்கான அடிப்படை வசதி ஏற்பாடுகளோ இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் செய்யவில்லை. பதினாறு வருடங்களாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட இந்த போரின் போது ஆட்சியாளர்கள் ஆட்சி மாறும் போது தங்களுடைய விஞ்ஞாபனத்திலும் தங்களுடைய கொள்கை பிரகடனத்திலையும் அந்த தமிழ் மக்களையும் அந்த போர் என்ற பேரையும் முன்வைத்துத்தான் தாங்கள் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். அறகலையின் போது மாற்றத்தை ஏற்படுத்தினது தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் மக்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஒரு நல்ல நியாயமும் எதிர்காலத்தில் நாங்கள் சுதந்திரமாக நடமாடி எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி நாங்கள் ஒரு ஆரோக்கியமான குடும்பங்களாக வாழ்வோம் என்ற ஒரு நம்பிக்கையினாலாகத்தான் இந்த ஆட்சியாளரை மாற்றத்துக்கு எல்லோரும் அறகலை போராட்டத்தை உருவாக்கி அந்த போராட்டத்தின் மூலம் ஆட்சியாளரை மாற்றத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த வகையில் அவர்களுடைய முதலாவது ஐந்தாவது ஆட்சியாளர் மாற்றமடைந்த போதும் இந்த ஆட்சியாளரின் மாற்றத்தின் போது முதலாவது கோரிக்கையே அரசியல் சிறை கைதிகள் உள்ள சிறைச்சாலையில் உள்ள அந்த அரசியல் கைதிகளை விடுவிப்பதாகத்தான். ஆனால் அந்த விடுவிப்பதென்ற அந்த கோர்வையை போரை சொல்லி அந்த பேர் நிமித்தம் தமிழ் மக்களின் உள்ளங்களில் தந்த பதிவினை மேற்கொண்டது. ஆனால் இதுவரைக்கும் அந்த பதினாறு வருடங்கள் முடிவடைந்து அந்த குடும்பங்களுக்கு எதுவித நீதியும் கிடைக்கவில்லை. அந்த நீதி கிடைக்க கிடைக்காத மட்டுமில்லாது அந்த குடும்பங்கள் இன்றைக்கு அடையாளப்படுத்தப்பட்டு அரசியல் கைதிகள் என்ற ரீதியிலையும் அந்த யுத்தத்தினால் அவர்கள் போராடப்பட்ட பயங்கரவாத சட்டத்தின் அவர்களை அடையாளப்படுத்தப்பட்ட காட்டப்பட்ட குடும்பங்களாக பாதுகாப்பட்ட நிலையில் இன்றைக்கும் அந்த குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த குடும்பங்களுக்கு கூடி இன்று வரையில வாழ்வாதார உதவிகளோ அல்ல இழப்பீடுகளோ அல்ல ஏதாவது நிவாரணம் பெறக்கூடிய வழிவகைகளோ வழங்கப்படவில்லை. இருந்தாலும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான காரியாலயங்களும் அமைக்கப்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக அந்த காரியாலயங்கள் கூடி இயங்கும் நிலையை காணப்படவில்லை. காரியாலயங்கள் அந்த காணாமல் ஆக்கப்பட்டோரையும் அரசியல் கைதிகளையும் பேர்ல வச்சு ஒரு சிலர் வந்து தங்களுடைய அரசியல் செல்வாக்கை செலுத்துவதாகவும் தாங்கள் அரசியலில் ஈடுபடுவதற்காக அந்த பெயரை சூட்டி தாங்கள்லாம் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி அடைந்து வருகின்றார்கள். அது நன்றாக எல்லா ஊடகங்களூடாகவும் தெரிஞ்ச விஷயமாக இருக்கின்றது. அதோட வந்து அந்த காணாமல் ஆக்கப்பட்டோராயிருந்தாலும் சரி, அல்ல போரினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களாயிருந்தாலும் சரி, அந்த சொத்துக்களை இழந்து அந்த குடும்பம் இடம்பெயர்ந்த போதும் இடமாற்றங்கள் வந்து சொத்துக்களை இழந்து வந்தது மட்டுமல்லாது தங்களுடைய சொந்த உரிமைகள் ஆவணங்களையும் துளைக்கப்பட்ட நிலையிலும் தான் உடுத்த உடையுடன் வருவதைத்தான் அவதானிக்கப்பட்டது. ஆனால் அந்த ஆவணங்கள் இதுவரைக்கும் அந்த மக்களுக்கு கிடைக்கப்படவில்லை. ஆவணங்கள் கிடைக்காதபடியால அந்த குடும்பங்களுக்குரிய நிரந்தர வீடு அல்ல மலசல கூடமோ அவர்களோட வாழ்வாதார திட்டங்களோ அவைக்கு இன்னும் உரிமையாக கிடைக்கப்பெறவில்லை. அது அரசாங்கத்தின் கடமையும் பொறுப்பாகும். ஏனென்றால் அந்த குடிமகன் அரசாங்கத்தின் பொறுப்பு தான். ஒரு குடிமகன் அடிப்படை வசதியை வழங்கி அந்த குடிமகனை வந்து வாழ்வாதாரத்தை வழங்கி ஒரு பொருளாதார ரீதியாக மேம்படுத்துறது வந்து அரசாங்கத்தின் கடமையாகும். ஆனால் சொல்வதுண்டு செய்வதுண்டு, சொல்வதை செய்யாதது வழியால் இன்னும் மக்கள் வந்து நம்பிக்கையுடன் தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஊழலற்ற சமூகத்தை உருவாக்குவோம் என்றதும் ஊழலற்ற நாட்டை உருவாக்குவோம் என்ற அந்த ஒரு வார்த்தையின் பிரகாரம் இன்னும் நம் மக்கள் நம்பித்தான் இருக்கின்றார்கள். ஆனா ஒரு சில வேளையில் ஊழலற்ற சமூகத்தை உருவாக்குகின்ற அடிப்படையில் முயற்சிகள் முன்னெடுத்தாலும் அது முழுமையாக பூர்ணமாக அது முன்னெடுக்கப்படவில்லை. ஏனென்றால் இப்ப சட்டவிரோத மது உற்பத்தியும் மது விற்பனையும் மதுபான சாலைகளும் இருக்கின்றது. அந்த மதுபான சாலைகளை கூடி அகற்றுவதாகவும் போரிலே பாதிக்கப்பட்ட இளைஞர் யுவதிகள் வந்து மதுவுக்கு அடிமையாக இன்றைக்கு எங்களோட கலாச்சார சமூகம் மாற்றமடைந்து வந்துன்றது. அந்த வகையில அந்த விஞ்ஞானத்துல சொன்ன மாதிரி மதுபான சாலைகளும் இன்னும் முற்றாக எடுக்கப்படவில்லை. சட்டவிரோதமாக இறக்கப்படுற அந்த மது உற்பத்திகளை வந்து கொண்டு வருவதற்கான தடை இன்னும் நீக்கப்படவில்லை. தடை இருக்கு, தடையை உருவாக்க வேணும், அதற்கான பொறிமுறைகளை உருவாக்க வேணும், அதுக்கான கண்காணிப்பு வரையறைகளை உருவாக்க வேணும். உருவாக்காது தடை செய்யாது இன்னும் எங்கட சமூக இளைஞர் யுவதிகள் வேலையற்ற பட்டதாரிகள் என்ற வகையிலும் வேலையற்ற தொழில் வாய்ப்பு இல்லாதபடியாலையும் இன்றும் சீரழிந்து சிதவடைந்து போகின்றார்கள். போரில் பட்ட வலியை விட நாங்கள் தற்போது இப்ப மதுவுக்குள் அடங்கிய அந்த வலி ஆக ஒரு ஏழாக இருக்கிறது. அதோட இவ்வளவு காலம் நாங்கள் இருந்த போது யுத்தத்துக்கு முன்னுக்கு பாதுகாப்பாக இருந்தோம். பொருளாதார ரீதியாக ஒவ்வொருத்தரும் எங்களுடைய வளங்களை பயன்படுத்தி தொழில் முனைவோர்களாக இருந்தோம். தற்போது எங்களோட வளங்களை பயன்படுத்தி சந்தை வாய்ப்பு இல்லாமல் இருக்கின்றது. ஒரு வளங்களை பயன்படுத்தி தொழில் முயற்சி செய்ய முடியாமல் இருக்கின்றது. அதுக்கான வழிவகையெல்லாம் அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பாகும். இதுவரைக்கும் இந்த பெண் தலைமத்துவ குடும்பங்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு இன்றைக்கு அதிகூடிய விலைவாசிகள் விலை தரம் உயர்வால் இன்றைக்கு பெண்கள் வந்து பெண் தலைமத்துவ குடும்பங்களும் சிறுவர்களும் கல்விகளும் பாதிக்கப்பட்ட நிலையிலே அவதானிக்கப்படுகிறது. பாடசாலைகளும் பார்க்க போனால் தகுந்த பாடத்துக்கான ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கின்றது. அந்த ஆசிரியர் பற்றாக்குறைகள் நிறைவேற்ற வேண்டும். பாடம் பிள்ளைகளுக்கேற்ற கல்வி வளர்ச்சியை வளர்ப்பதாக இருந்தால் எங்களுடைய மருத்துவ பிரிவு எங்களுடைய வடக்கு மாகாணங்களிலே இந்த முறை பரீட்சையில் தோற்றுவித்து வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் அப்படியான பாடம் கல்விகளில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். கல்விகளுக்கேற்ற ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும். சுகாதார வைத்தியர்கள் எடுக்க போனால் மொழி மொழி பிரச்சனை இருக்கின்றது. தமிழ் மொழி பேச தெரிஞ்ச தமிழ் உத்தியோகத்தர்களை நியமிக்க வேண்டும். துறை சார்ந்த திணைக்கள தலைவர்களை நியமிக்க வேண்டும். ஒரு தமிழ் மகன் பாரம் பாரம்பரிய பாரிய மக்கள் ஏழை மக்கள் போய் அந்த தங்களுடைய சேவையை உரிய முறையில் உரிய காலத்தில் பெறக்கூடிய மாதிரி ஒரு பொறிமுறையும் வழிமுறையும் செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக இந்த இடத்திலே கூறிவிட நன்றி.
ඔව්, මගේ නම කලයිචෙල්වි. මම මුලතිව් දිස්ත්‍රික්කයෙන් තමයි පැමිණියේ. ආ දැන් යුද්ධය ඉවර වෙලා අවුරුදු දාසයක් වෙනවා. නමුත් අපි තාමත් යුක්තිය හොයාගෙන ගමන් කරන්න වෙලා තියෙනවා අපිට. ආ විශේෂයෙන්ම මතක් කරන්න ඕන අතුරුදහන් වූවන්ගේ ප්‍රශ්නය. අපි දන්නවා යුද්ධ කාලේ අතුරුදහන් වූවන්, ආ යුද්ධයට ගිය අය යුද්ධ කාලේ අතුරුදහන් වූවන්ගේ ප්‍රශ්නය එක පැත්තකින් තියෙනවා. ඒ වගේම අපේ අම්මලා ආණ්ඩුවට, රජයට සහ මේ හමුදාවට බාර දුන්නු අපේ ළමයින් කෝ කියන ප්‍රශ්නේත් තාම අපිට අහන්න වෙලා තියෙනවා. ඒ අය ආගියතක් නෑ. එයාලා කොහෙද කින්ද මන්ද එයාලට මොනවද උනේ කියන එක අපි තාමත් හොයනවා. අපිට ඒ පැත්තෙනුත් යුක්තිය අනිවාර්යෙන් ඕනේ. අම්මලා අදටත් දුක් විඳිනවා ඒ ගිය බාර දුන්නු ළමයි නැතුව. ආ ඒ වගේම විශේෂයෙන් කියන්න ඕනේ අතුරුදහන් වූවන්ගේ පවුල් වල කට්ටිය ඉතාමත් දුෂ්කරතාවයෙන් මැද්දේ තමයි ඒගොල්ලන්ගේ ජීවිතය අරගෙන, මොකද පවුලේ වැඩිමල් පුත්‍රයා වේවා හස්බන්ඩ් වේවා ඒ අය තමයි අතුරුදහන් වෙලා තියෙන්නේ. එතකොට ඒ අයට කිසිම විදිහකින් සමාජ නැත්නම් ආර්ථික වශයෙන් ඒගොල්ලන්ට ඉස්සරහට එන්න බැරි වෙලා තියෙනවා. ඉතින් ඒ අයට යම් දීමනාවක් ලබා දෙන්න දෙනවා කියලා රජයේ විවිධ අවස්ථාවලදී කිව්වා. නමුත් ඒ කිසිම දෙයක් තවමත් හරියට සිද්ධ වෙන්නේ නැහැ උතුරු නැගෙනහිර ප්‍රදේශවල. නමුත් මැතිවරණවලදී අපි දැක්ක අන්තිමට ඒ කියන්නේ ජනාධිපතිවරු පස් දෙනෙක් පැමිණියා. ඒ පස් දෙනාගේම මැතිවරණ ප්‍රකාශන වල තියෙනවා අපිට යුක්තියක් දෙනවා, අපිට සහනාධාර දෙනවා කියලා. නමුත් කිසිම දෙයක් අපිට හරියට ලැබුණේ නැහැ. දේශපාලන සිරකරුවන්ද තාමත් සිරේ ඉන්නවා. ඒ අයට පව්, ඒ කියන්නේ මේ අය දැන් වර්තමානයේ බලයේ ඉන්න අය ප්‍රසිද්ධියේ කිව්වා අපි දේශපාලන සිරකරුවන්ව නිදහස් කරනවා කියලා. එතකොට ඒ විශ්වාසයෙන් ඡන්ද දීපු අය ඉන්න උතුරු නැගෙනහිර ප්‍රදේශවල. නමුත් ඒ අයවත් තාමත් නිදහස් කරේ නෑ මේ ආණ්ඩුව. P T A එක යටතේ තවමත් අත්අඩංගුවට ගැනීම සිද්ධ වෙනවා. එතකොට මේ විශ්වාසය පළුදු කරලා තියෙනවා අපේ ජනතාවට මේ රජය කෙරෙහි. මේ මේ අය O M P වැනි කාර්යාල පිහිටුවා මිසිං පර්සන්ස්ලා හොයනවා කියලා පැවති රජය වන. නමුත් ඒ කිසිම දෙයකින් අපිට යුක්තිය හම්බුනේ නෑ මෑත කාලයේදී. අපි අවතැන් වූ අපි උතුරු නැගෙනහිර ප්‍රදේශයෙන් බලහත්කාරයෙන් අවතැන් අපි අවතැන් වෙනකොට අපිට කිසිම ඩොකියුමන්ට් එකක් අරන් යන්න බැරි වුණා. නමුත් මේ මොහොතේ ඒගොල්ලෝ ඩොකියුමන්ට් ඉල්ලනවා. ඉතින් අපි ඩොකියුමන්ට්ස් වලට කොහෙටද යන්නේ ඒ එයා ඉල්ලන විදිහට. ඒ වගේම අපිට යුද්ධයට වඩා ඛේදනීයයි දැන් තත්ත්වය මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වෙලා තියෙනවා. බාර් ලයිසන් හැමතැනම දීලා තියෙනවා. හැම හැම පුද්ගලයෙක්ම යුද්ධයෙන් පීඩාවට බැටකාපු අය දැන් මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වෙලා තමන්ගේ ජීවිතය විනාශ කරමින් ඉන්නවා. මේක වර්තමානයේ උතුරු නැගෙනහිර ප්‍රදේශයේ ඉතාමත් තදබල ලෙස අපිට දැනෙනවා. අපි කර කියා ගන්න දෙයක් නැතුව තමයි මේ ප්‍රශ්නයේදී මේ වෙලාවේ ඉන්නේ. ඉතින් මේකට රජයක් විදිහට ආණ්ඩුවක් විදිහට ඒ අය මැදිහත් වෙන්න ඕනේ. ඒ අය අපිට විසඳුමක් ලබා දෙන්න ඕනේ මේ මත්ද්‍රව්‍ය වලට විරුද්ධව.
ඒ වගේම උතුරු නැගෙනහිර ප්‍රදේශයේ යුද්ධයට පස්සේ විශාල වශයෙන් සංවර්ධන කටයුතු සිද්ධ වුණා යයි කියනවා. නමුත් අදටත් පාසල්වල ගුරුවරු හිඟයක් තියෙනවා උතුරු උතුරු පළාතේ. විශේෂයෙන් විශ්වවිද්‍යාලවලට යනකොට අපිට භාෂා ප්‍රශ්නය ලොකුවට ගැලපෙනවා. ලොකුවට එනවා. අපිට භාෂාව නොහැකි වීම නිසා අපිට රජයේ කාර්යාලයකට ගියාම වැඩක් වැඩක් කරගන්න බැරි තත්ත්වයක් අද වෙනකොට උද්ගත වෙලා තියෙනවා. ආ, ඉතින් මේ මේ කාරණා ටික අපි තරයේ රජයට නැවත සැරයක් මතක් කරන ඔබට ඡන්ද දීපු අය මේ ස්ථානයේ අපි ඉන්නවා, අපිට ඉක්මනට ස්ථීර විසඳුමක් ලබා දෙන්න කියලා. බොහොම ස්තුතියි.